இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
மாத துவக்கத்துல என்ன கிரக நிலைகள் துலா ராசிக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, ராசிக்கு ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ருணர் ரோக சத்துருஸ்தானத்துல சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. கூடவே புதன், சனி, ராகு ஆகிய மூன்று கிரகங்கள் இருக்காங்க ஆறாம் இடத்துல. ஆறாம் இடத்துல நான்கு கிரகங்கள். ஆனா அவங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் அங்க உச்சமா இருக்கிறார். ரொம்ப பலமா பவர்ஃபுல்லா இருக்கார். கூடவே குருவோட பரிவர்த்தனை யோகத்திலையும் இருக்கார். அப்ப உங்களுடைய ராசி அதிபதி இந்த மாதம் முழுக்க பலமா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு ஏழாம் இடத்துல சூரியன் உச்சமா இருக்குது. ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்துல குரு, ராசிக்கு பத்தாம் இடத்துல செவ்வாய் திக்பலமா இருக்கிறார். ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறார். அதாவது துலா ராசிக்கு மட்டும்தான் அந்த செவ்வாய் எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருப்பார், நீச ராசியில் இருந்தால் கூட. அடுத்ததா பார்த்துட்டீங்கன்னா ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல கேது பகவான். ஸோ இதுதான் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள். மேலும் இந்த மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு சூரியன் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்துல பெயர்ச்சி ஆகிறார். அப்போ ஆறாம் இடம் அப்படிங்கிற மிதுன சாரி மீன ராசியிலிருந்து ஏழாம் இடம் அப்படிங்கிற மேச ராசிக்கு பெயர்ச்சி ஆகுது. சூரியன் மேஷத்துல உச்சம், ஃபுல் பவரா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். எப்படி சூரியன் உச்சம்னு நம்ம எப்படி உணர முடியுது, அந்த கிரகம் ஏன் உச்சம்னு சொல்றோம் அப்படின்னா, பாருங்க சூரியனுடைய வெப்பம் எவ்வளவு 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 அதிகமா வந்துட்டு இருக்கு. இப்போ உச்சம்னா ஒண்ணும் இல்லைங்க, ஒரு கிரகம் பூமிக்கு அருகில இருக்கு, தன்னுடைய சுற்றுவட்ட பாதையில பூமிக்கு அருகில இருக்கு, இல்ல பூமி அந்த கிரகத்துக்கு அருகில போகுது. சூரியன் ஒரே இடத்துலதான் நிக்கிறாங்க, நம்ம தான் சூரியனை நோக்கி பயணிக்கிறோம் இல்லையா? நீள்வட்ட பாதையில சூரியன் கிட்ட, சூரியனுக்கும் பூமிக்கு இருக்கிற டிஸ்டன்ஸ் குறையிற சூழ்நிலை அப்படிங்கும்போது சூரியன் அங்கே உச்சமாயிடுவார். சித்திரை மாசம் எப்போ அந்த சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் வந்து அதிகமாகுதோ அப்போ சூரியன் நீசம். துலா ராசிக்கு சூரியன் வரும்போது நீசம் ஆயிடுவார், அவ்வளவுதான், சிம்பிள். அப்போ வரக்கூடிய முப்பது நாட்கள் சூரியன் உச்சமா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. உங்களுடைய லாபாதிபதிங்க, வெற்றியை ஜெயத்தை நினைச்ச காரியங்கள்ல சக்சஸை கொடுக்கக்கூடிய கிரகம் சூரியன். ஸோ அப்படிப்பட்ட சூரியன் உச்சமடைகிறார். உச்சமடைகிறது மட்டும் இல்லாமல் உங்க ராசியை பார்க்கிறாரு, ரொம்ப நல்ல விஷயம். அடுத்ததா சித்திரை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஆறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு புதன் உங்களுடைய ராசிக்கு பாக்கியாதிபதி அவர் தான். பாக்கியங்களை அள்ளித்தரக்கூடிய கிரகம், ஆறாம் இடத்துல மறைஞ்சிருக்கக்கூடிய கிரகம் ஏழாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகுது. இப்போ ஏழாம் இடத்துல ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கு. ரொம்ப ரொம்ப நல்ல கிரக சேர்க்கை தான் இது, நெகட்டிவா சொல்றதுக்கு எதுவும் இல்லை.
அடுத்ததான் அந்த புதனே உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதியாக இருக்கும் பட்சத்துல கூட அவரே விரையாதிபதி, பன்னெண்டாம் அதிபதியும் கூட. ரெண்டு ஏழு பன்னெண்டெல்லாம் தொடர்பு வரும்போது சின்ன சின்ன நெகட்டிவ் திருமண வாழ்க்கையில் இருக்கு என்னங்கிறத டீட்டெயில் தான் பார்ப்போம். ஸோ சித்திரை முப்பத்தி ஒன்றாம் தேதி பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு குரு பெயர்ச்சி, அட்டம குரு அப்படின்ற பாதிப்பு நீங்குது. பாக்கியத்தில் குரு வந்து அமரக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஸோ குரு பெயர்ச்சி பற்றி நிறைய விஷயங்களை பேசியிருக்கோம். இன்னும் குரு பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்களை தரப்போகுது அப்படிங்கிற விஷயத்தை டீட்டெயில்டாக தனிப்பதிவாக கொடுக்கலான்ட்டு இருக்கேன். நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுவேன், பார்த்துக்கிடலாம். ஓகே, இப்போ சூரியன் சூரியன் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் அதிபதி, லாபத்தை தரக்கூடிய கிரகம், வெற்றியை தரக்கூடிய கிரகம். அப்படிப்பட்ட கிரகம் சூரியன் எங்க இருக்கிறார் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு வர்றாரு. ஏழாம் இடத்துக்கு சூரியன் வரும்போது என்னென்ன விஷயங்கள், நன்மைகள் என்ன அப்படிங்கறத முதல்ல பார்த்துடலாம். ஏழாம் இடத்துக்கு சூரியன் வந்துட்டா உங்களுடைய வாழ்க்கை துணை, வாழ்க்கை துணை வழி உறவுகள் எல்லாருமே உங்களுடைய வளர்ச்சிக்காக எப்போதும் பக்கபலமாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலையை இந்த சூரியன் கிரியேட் பண்ணி கொடுப்பார். ஃபர்ஸ்ட் ஏழாம் இடத்திற்கு பதினொன்றாம் அதிபதி வரும்போது இந்த நிகழ்வுகள் கண்டிப்பாக நடக்கும். ஸோ நம்ம நம்ம மேலே தப்பு இருக்குது, சரி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. நம்ம வளரணும், முன்னேறணும் சொல்லி உங்களுடைய வாழ்க்கை துணை மட்டும் இல்லை, அவங்க குடும்பமே உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும், அவங்க உறவுகள் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. அது ஃபர்ஸ்ட் ஒரு நல்ல விஷயம். ரெண்டாவது நல்லா புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இதற்கு முன்னாடி நிறைய கட்டுப்பாடுகள் இருந்திருக்கும். இது இப்படித்தான் செய்யணும், அது அப்படித்தான் செய்யணும், அப்படி இப்படிங்கிறதெல்லாம் இருந்திருக்கும். நம்மளுடைய விருப்பத்திற்கு, நம்மளுடைய ஆசைகளை சுதந்திரமாக எந்த விஷயத்தையும் செய்ய முடியாத அளவுக்கு ஒரு கூண்டுக்குள்ள இருக்கக்கூடிய கிளி போல இருந்துட்டு இருந்திருக்கும். ஆனா இப்ப அந்த சூரியன் வந்து அந்த விஷயத்தை உடைக்கிறார். எப்படி? இப்போ கூண்டுக்குள்ள இருக்கக்கூடிய கிளியை ஓபன் பண்ணி விட்டு எவ்வளவு சந்தோஷமா பறந்து போகுமோ அதுபோல உங்களுடைய விஷயங்களை, நீங்கள் விருப்பப்பட்ட விஷயங்களை, நீங்கள் செய்யணும்னு ஆசைப்பட்ட விஷயங்களை சுதந்திரமா சந்தோஷமா செய்யறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை இங்க சூரியன் உருவாக்கி தருவார். குறிப்பு, வாழ்க்கை துணை, திருமணம் ஆயிடுச்சுன்னா வாழ்க்கை துணை கூடவே இருக்கும். அதை அதை மறக்க முடியாது. ஸோ அதை மைண்டில் வச்சுக்க வேண்டியது. ஸோ இது நல்லா இருக்கு. அதே போல் வந்து நண்பர்கள் மூலமாகவும், பாலிய நண்பர்கள் மூலமாகவும், சித்தப்பா, மூத்த சகோதரம், வாழ்க்கை துணை வழி உறவுகள், இவங்க எல்லாமே வந்து நம்மளுக்கு முழுக்க முழுக்க ஆதரவாக இருக்கிறாங்க. பதினொன்றாம் இடத்ததி அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கும்போது எந்த ஒரு காரியம் தொட்டாலும் சுற்றமும் நட்பும் ஆதரவு இருக்கிறதுனால ஃபைனலாக அதை சக்ஸஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மனநிலைமைக்குள்ள நம்ம போயிடுவோம். சக்ஸஸ் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையும் இது ஏற்படுத்துது. ஓகே, இப்போ சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசியை பார்க்குது இல்லையா? உங்களுடைய ராசியை பார்க்குது. இது என்ன பண்ணும்? ஏன்னா பதினொன்றாம் அதிபதி ராசியை பார்க்கும்போது என்ன நடக்கும்? ஆல்ரெடி ஆறாம் இடத்துல நம்ம நான்கு கிரகங்கள் இருக்குது. இது நம்மளுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலை அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக சாதகமான சூழ்நிலை. எதிர்ப்புகள் அப்படின்னு வரும்போது பெண்களால் எதிர்ப்புகள் வரும், அதில் உள்ள இருந்து கிடையாது, வெளியில இருந்து எதிர்ப்புகள் வரும். ஆனால் எதிர்ப்புகளை ஜெயிக்கவும் முடியும், அது வேற பிரச்சனை. ஆனால் இங்கே திருமணம் ஆயிடுச்சு அப்படிங்கும்போது உங்களுடைய புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே அதிகரிக்கிறதுக்கு என்ன வழியோ, எல்லாமே அதிகரிக்கிறதுக்கு என்ன வழியோ அதெல்லாமே செய்ய போறீங்க. ஒன்று நீங்கள் செய்வீங்க, இல்லைன்னா உங்கள் வாழ்க்கை துணை உங்களுக்காக செய்யும். ரெண்டாவது, நல்ல பொருள பொருளாதாரத்தில் நல்ல உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் எளிமையாக உங்களுக்கு நண்பராக கிடைப்பார்கள். ஒன்றும் பொருளாதாரத்தில் நல்ல ரிச் பீப்புளாக இருப்பாங்க, இல்லைன்னா அவங்களுடைய பதவி, அவங்களுடைய அதிகாரம் பெரிய லெவலில் இருக்கும். எல்லா பக்கமும் கான்டாக்ட் இருக்கும், எல்லா பக்கம் ஆளுகளை தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. அப்படி ஒரு நட்பு அப்படிங்கிறது வந்து இந்த காலகட்டம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதே நேரத்தில் இதற்கு முன்பு எத்தனையோ விஷயங்களை நம்ம ப்ளஸ் மைனஸ்ல செஞ்சுருக்கோம் இல்லையா? ஒரு சில நேரங்களில் நம்மளை அறியாமலேயே தவறான குறுக்கு வழிகளில் போகிறதுக்கு உண்டான சூழ்நிலையா அமைஞ்சிருக்கும். நம்மளை அறிஞ்சோ அறியாமலோ அது நடந்திருக்கும். ஆனால் இப்போ என்ன பண்ணுவோம்னா, எந்த ஒரு காரியம்னாலும் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு, இதுதான் செய்யணும், இதுதான் கரெக்டு, லீகலாக தான் செய்யணும் அப்படின்னு ஒரு ஒரு மனசுக்குள்ள ஒரு கோட்பாட்டை உருவாக்கிட்டு உங்களுக்குள்ளேயே ஒரு கோடு போட்டுக்கிட்டு அதை தாண்டக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு கரெக்டாக இருப்பீங்க. அது மற்றவர்களுடைய பார்வைக்கு வெளிச்சத்திற்கு வரும். சார் சிம்பிள், நீங்கள் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்களோ, உங்களுடைய கேரக்டர் என்ன, உங்களுடைய நீங்கள் எப்படி பேசுவீங்க, எப்படி நடந்துக்குவீங்க, யார் என்ன ஏது அப்படின்னு உங்களை பற்றின எல்லா விஷயங்களும், உங்களை பற்றின அனைத்து விஷயங்களும் பொது ஜன மத்தியில் வெளிப்படுத்தப்படும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துக்கு இடம் இல்லை. இப்போ உங்கள் மனசு சுத்தமாக இருக்கும் பட்சத்தில் எல்லாத்து மத்தியிலையும் உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த காலகட்டம் சூரியன் உங்களுக்கு அந்த விஷயத்தை ஏற்படுத்துறது. அவர் பாதகாதிபதியாக இருந்தால் அவரே லாபாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகளில் குற்றமும் நட்பும் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறதுக்குண்டான வேலையை செஞ்சிடும். நேர்மையான மனிதர் அப்படின்னு ஒரு பெயரை வாங்கி கொடுத்துரும். உங்களுக்கு கௌரவம் அந்தஸ்து அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இது ஸ்ட்ராங்காக சொல்லுது. ஓகே, ரெண்டாவதா அந்த சூரிய பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ஏழுல இருந்தா என்ன? பதினொன்றாம் அதிபதி ஏழுல இருந்தா சில விஷயங்களை பார்த்தோம். ஆனா சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகத்திற்கு ஏழாம் இடத்திற்கும் பெரிய நெருங்கிய தொடர் தொடர்பு உண்டுங்க. ஏன்னா ஏழாம் இடத்துல சூரியன் இருக்கும்போது அரசாங்கம் அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாவது உங்களுக்கு காரியங்கள் ஆகாமல் இருந்தது அப்படின்னா அதற்குண்டான முயற்சிகள் எடுக்கலாம், அதற்குண்டான முயற்சிகள் எடுக்கலாம். அது உங்களுக்கு சாதகமா ஆகிறதுக்கு உண்டான சூழ்நிலையை அந்த சூரியன் கிரியேட் பண்ணி தருவார். அது உறுதியா சொல்லலாம்.
இதை ஜெயிச்சும் காட்டிடுவீங்க. அதே நேரத்துல இதற்கு முன்பாக இருந்த ஆறாம் இடத்துலதான் நாலு கிரகம் இருக்கு இல்லையா? அப்போ இதற்கு முன்பாக இருந்த பல விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு இந்த மாதம் நீங்கள் எடுப்பீர்கள். தீர்வு எடுத்துடுவீங்க. அந்த பிரச்சனைகளுக்கு பிரச்சனைகளை முடிச்சுட்டு அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிடுவீங்க. முடியாத விஷயங்கள் கூட நடக்கும் இந்த காலகட்டம். அது உடல் தொந்தரவுகளாக இருக்கலாம், உறவு உறவுகள் சார்ந்த விஷயங்கள்ல இருக்கலாம், கணவன் மனைவி உறவுல இருக்கலாம், அதே நேரத்தில் சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள், சொத்து தகராறுகளாக இருக்கலாம். எப்படி இருந்தாலும் சரி, இந்த காலகட்டம் அந்த பிரச்சனைகளுக்கு சரியான ஒரு தீர்வினை எடுப்பீர்கள். ஆல்ரெடி இருந்த பிரச்சனைக்கும் தீர்வு, இனிமேல் பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு என்ன வழியோ அதையும் செஞ்சிடுவீங்க. உங்களை நீங்க முன்னேற்றிக்கிறதுக்கு, உங்களை நீங்க டெவலப் பண்ணிக்கிறதுக்கு உண்டான புது விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமா இது காட்டுது. இப்போ முன்னாடி ஒரு வார்த்தை சொன்னேன், என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டீங்கன்னா, நீங்க சுதந்திரமா இருக்க முடியும், ஆனா கூட உங்களுடைய வாழ்க்கை துணை இருக்கு அப்படின்னு. இந்த காலகட்டம் மைனஸ்ன்னு சொன்னா வாழ்க்கை துணையை தாண்டி எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க யோசிக்க முடியாது. எந்த ஒரு விஷயத்தையும் யோசிக்க முடியாது. அவங்க சொல்றதை நீங்க கேட்குற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இங்க இருக்கு. இதே பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, பார்ட்னர்ஷிப் போட்டு பண்ணிட்டு இருக்கீங்கன்னா பார்ட்னர் உங்களை ஆல்ரெடியும் நடத்துவார். என்னமோ அவர் என்னமோ முதலாளி மாதிரியும் நம்ம அவங்ககிட்ட ஒர்க்கிங் பார்ட்னராக இருக்கிற மாதிரியும் பயங்கரமாக நம்மளை ட்ரிகர் பண்ணுவார். வாழ்க்கை துணையும் அதே வேலையை தான் செய்யும். நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆல்ரெடிவாக தான் இருக்கும். ஏன்னா சூரியன் ஏழுல இருக்கிறத மட்டும் வச்சுட்டு நான் அதை சொல்லலை. உங்களுடைய ஏழாம் அதிபதி பத்துல திக்பலமாய் ராசியை பார்க்குறாரு. இப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, உங்களை பற்றி ஏ டு இசட் அவங்களுக்கு தெரியும். உங்களை பற்றி ஏ டு இசட் அவங்களுக்கு தெரியும். நீங்கள் நகர்றதுக்கும் உங்களுடைய சுண்டு விரல் அசைவுக்கு என்ன இருக்குன்னு கண்டுபிடிச்சு வச்சிருப்பாங்க. அதே நேரத்தில் உங்களுக்கு உங்ககிட்ட ஒரு விஷயத்த வந்து கேட்க வர்றாங்கன்னா ஆல்ரெடி அதுக்கு பதில் கிடைச்சிருக்கும். உங்களுக்கு பதில் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் உங்கள்கிட்ட அதை பற்றி கேட்கவே வருவாங்க. ஸோ அப்படி ஒரு விஷயம் இருக்கு, அப்படி ஒரு விஷயம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. இப்போ என்னதான் சுதந்திரமா இருந்தாலும் கூடவே உங்களுடைய துணையும் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அவங்க சொல்றதான் கேட்டாகணும். நீங்க பெரிய மனிதராட்டம் வெளியில இருந்துக்கலாம் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா, ஆனா வீட்டுல உங்களுடைய வாழ்க்கை துணை தான் கெத்து. நம்ம பிடிவாதம் பிடிச்சோம்னா நம்ம நம்மளுக்கு மேல அங்கே பிடிவாதம் பிடிக்கும். நம்ம கோவப்பட்டா அதுக்கு மேல அங்கே கோவம் வரும்.
எப்படி நரசிம்மர் வந்து சரபேஸ்வரரை பார்த்து சாந்தம் அடைஞ்சாரோ அதுபோல நீங்க உங்களுடைய வாழ்க்கை துணையை பார்த்து சாந்தம் அடைய வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த மாதம் உண்டு. இதுல காம்ப்ரமைஸே இல்லை. ஓகே, அதே போல பயணம் அதிகமா இருக்கும். வேலையிலையா தொழிலில் எப்படி இருந்தாலும் சரி பயணம் அதிகமாக இருக்கும். அது நம்மளுடைய வளர்ச்சிக்கான மாற்றங்களை தரக்கூடிய பயணமாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லு. ஸோ அது ஒரு நல்ல விஷயம், பயணங்கள் அதிகமாக இருக்கிறது. நல்ல பொருளாதார நிலையில் இருக்கக்கூடிய நபர்கள் நண்பர்களாகவோ அல்லது அரசாங்க அரசியல்வாதிகள் நண்பர்களாகவோ கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஓகே, இன்னொரு விஷயம் என்னன்னா, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் தீந்துரும். வெளிப்பார்வைக்கு உள்ள விருப்பமே இல்லாம அவங்ககிட்ட நடிக்கிற மாதிரியான சூழ்நிலைகளை இது ஏற்படுத்துது. இதுங்க வெளிப்பார்வைக்கு சுதந்திரமா இருக்கீங்க, சந்தோஷமா இருக்கீங்கன்ற பேரு, உள்ள அவங்கள தாண்டி எதுவுமே யோசிக்க முடியாது. அப்படிங்கும்போது கொஞ்சம் கருத்து வேறுபாடுகளும் விருப்பம் இல்லாத திருமண அமைப்புகள்ல இருக்கக்கூடிய விஷயங்களும் சொல்லுது. இது இன்னொரு விஷயம் சொல்லணும் என்னன்னா, ஏழாம் இடத்துல சூரியன் இருக்கும்போது பெண்களால தொந்தரவு அதிகமாக வரும். என்ன சாமி சொல்றீங்க, சுக்கிரனும் வரல சந்திரனும் வரல, அப்படி எப்படி பெண்களால தொந்தரவு அப்படின்னா, ஏழாம் இடத்துல சூரியன் பெண் பகையை ஏற்படுத்தி தருவார், பெண் பகையை ஏற்படுத்தி தருவார் அப்படிங்கிறத சொல்லுது. அப்ப ஏழாம் இடத்துல சூரியன் இருக்குது. இந்த மாசம் திருமணத்துக்குண்டான முயற்சிகள் எதுவும் எடுக்க வேண்டாம், திருமணம் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லுவேன் துளாராசி. சித்திரை மாசம் யாரு சாமி திருமணம் பண்ணுவாங்கன்னா ஒரு சில சமுதாய மக்கள் பண்றாங்க. அப்போ இந்த காலகட்டம் அதை தவிர்த்துக்கிறது நல்லது துளாராசிக்கு. குறிப்பிட்ட அமைப்புகள்ல துளாராசிக்கு திருமணம் வேண்டாம் இந்த மாசம். அப்படி மீறி பண்ணோம் அப்படின்னா வாழ்க்கையில கசப்பை அனுபவிக்கிறதுக்கு தயாராகிக்கணும். அது சீக்கிரமா அந்த திருமண வாழ்க்கை முறிவுக்கு வந்துடும், முடிவுக்கு வந்துடும் அப்படிங்கிறது சொல்லுது. ஓகே, அதே நேரத்தில் இங்கே பாசிட்டிவ்னு ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்னா, யாருக்கோ என்னைக்கோ எப்போவோ ஒரு ஹெல்ப் பண்ணியிருக்கோம், அவர்கள் மூலம் அவங்ககிட்ட கேட்டிருக்கோம், சார் வேலை இல்லாமல் இருக்கேன், இது ஒரு நல்ல வேலை கிடைச்சா பரவாயில்ல, இப்போதைக்கு இது போயிட்டு இருக்கேன், சேலரிலாம் பத்தலை அப்படின்னு சொல்லி யாராவது டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். எப்போவோ யாருக்கிட்டையோ சொன்ன விஷயம் இப்போ உங்களுக்கு ஒரு பாசிட்டிவாக வரும். மற்றவங்களால நம்மளுக்கு தொழில் முன்னேற்றத்திற்கு ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை உருவாகுது அப்படிங்கிறதையும் மறுக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி சின்ன சம்பவங்கள் நடக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்துல சூரியனுடைய தசாபுத்தி அந்தரங்களோ அல்லது சூரியனுடைய நட்சத்திரங்களான கிருத்திகை, உத்திரம், உத்திராட நட்சத்திரத்துல ஏதாவது கிரகங்கள் தசாபுத்தி நடத்திட்டு இருந்தோம்னா அது கண்டிப்பா நடக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு துளாராசி அன்பர்கள்.
சரி, ஓகே. அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா புதன் பகவான். புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசிக்கு ஒன்பது பன்னிரெண்டுக்கு அதிபதி. ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் மே மாதம் ஆறாம் தேதி. புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ஒன்பதாம் அதிபதி. ஒன்பதாம் அதிபதி ஏழுல இருக்கலாமா சார், அது கொஞ்சம் டேஞ்சர் ஆச்சு, தொந்தரவாச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் அப்படி சொல்ல மாட்டேன். ஒன்பதாம் அதிபதி தாராளமாக இருக்கலாம், ஏன் ஏழுல இருக்கக்கூடாது? ஒரு திரிகோணாதிபதி ஒரு கேந்திரத்துல இருக்கிறது அப்படிங்கிறது வந்து நல்ல விஷயம் தானே, நல்ல விஷயம் தானே. அப்போ உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி ஏழுல இருக்கும்போது சிம்பிளா சொல்ல போனோம்னா உங்களுடைய பெயர், புகழ், அந்தஸ்து, நேர்மை, கௌரவம் இது எல்லாமே அதிகமாகும் அதிகமாகும் அதிகமாகும். அதே நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கை துணை கிட்ட இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை, அவங்களுடைய நல்ல திறமைகளை கண்டுகொள்வீர்கள். ஆக்சுவலாக எந்த அளவுக்கு அவங்க அக்ரெசிவாக இருக்கிறாங்களோ அந்த அளவுக்கு புத்திசாலித்தனமாகவும் இருப்பாங்க இந்த காலகட்டம். புதன் பயிற்சி ஆனதுக்கப்புறம் அவங்ககிட்ட நம்ம தப்பிக்கவே முடியாது, தப்பிக்கவே முடியாது. ஆனால் இங்கே இன்னொரு விஷயம் என்னென்னா, உங்களுடைய வாழ்க்கை துணை இதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்கள்ல தவறுகள் செய்தாங்களோ அந்த தவறுகளை எல்லாம் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும் இந்த காலகட்டம். ஆனால் அதை வாய் விட்டு கேட்க கூட முடியாது, அந்த அளவுக்கு அவங்க ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. இப்போ ஒன்பதாம் அதிபதி ஏழுல இருந்ததுன்னா துணையின் மூலமாக நல்ல முன்னேற்றத்தை பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது சொல்லு. நல்ல நண்பர்களை, பழக்க வழக்கங்களை உருவாக்கி கொள்ளும். நிறைய நண்பர்கள் இந்த காலகட்டம் உருவாகுவாங்க. நிறைய பேர் வந்து உங்களை தேடி வந்து பேசி பழகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. ஏழாம் அதி ஏழாம் இடத்துல ஒன்பதாம் அதிபதி இருந்தால் கணவன் மனைவிக்குள்ள பெரிய பாதிப்புகள் ஏதும் இல்லை, நன்மை தான். இந்த சந்தேகம் அப்படிங்கிற விஷயங்கள் கூட வந்து இங்க புதனா இருக்கும் பட்சத்துல சூரியனும் அங்க பலமாகிறதுனால சந்தேகம் அப்படிங்கிறது கூட பெருசா வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. இருந்தாலும் ரொம்ப அது என்ன சொல்றது, ரொம்ப சாஃப்ட் கார்னர்ல போயிடும். ஆஹ் அவங்க தான் கொஞ்சம் ஆல்டர்னேட்டிவா இருக்கிறாங்களே, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்குள்ள வந்துருவீங்க. ஸோ அது பிரச்சனை இல்லை. ஆனா பன்னெண்டாம் அதிபதி ஏழுல இருக்குது பாத்தீங்களா, இது சில விஷயங்களுக்கு தொந்தரவு கொடுக்குது. என்ன அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, முதல்ல உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு உடல் ரீதியான தொந்தரவுகளை ஏற்படுத்துது, மருத்துவ செலவுகளை கொடுக்குது. இப்போ துணைக்கு உடம்புக்கு முடியல, அவங்க செலவு மருத்துவ செலவு கொடுக்குது அப்படிங்கிற விஷயத்த நீங்க மனசுல நினைச்சு மனவேதனைப்படுவீங்க. நீங்க நீங்க மனவேதனை படுறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. இப்போ இது ரெண்டுமே இருக்கு. இப்போ கணவன் மனைவிக்குள்ள அந்த ஒட்டுதல் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைஞ்சு போயிடுது இல்லையா? ஓகே. ரெண்டாவதா இன்னொரு வகையில மனவேதனை வரும். இதுதான் ரிஸ்க்குன்றேன். உடல்நிலை சரியில்லாம இருந்தால் அவங்களுக்காக நம்ம ஃபீல் பண்றோம், செலவு பண்றோம், பிடிக்கிறோம் அப்படின்னா வந்து நம்ம மேல பாசமும் அன்பும் அதிகமாகிறதுக்கு தான் வாய்ப்பு உண்டு. ஆனா ஆனா நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு வேணும்னே செலவழித்து வைப்பாங்க. தன்னை ஆடம்பரமா காட்டிக்கிறதுக்கு விரும்புவாங்க. தன்னை ஆடம்பரமா காட்டிக்கிறதுக்கு விரும்புவாங்க. வாழ்க்கை துணையால வீண் செலவுகள் வரும். நீங்கள் உங்களுக்கு தெரியும் அது தேவையே கிடையாது, அது செலவு பண்ணணுங்கிற அவசியமே கிடையாதுன்னு தெரியும். ஆனா செலவு பண்ண வச்சிருவாங்க, தேவையில்லாத செலவு வரும். அதனால மன அழுத்தம் வரும். அதை வெளிப்படுத்தவும் முடியாது. இது ரொம்ப சிக்கலான விஷயம், அதை வெளிப்படுத்தவும் முடியாது. இப்போ செலவு பண்ணிட்டு அவங்க அவங்களுக்கு வேணுங்கிறத செஞ்சுக்குவாங்க. அதுக்கப்புறம் நம்மகிட்ட பாசமா நடந்துக்குவாங்க. ஆனா அதை நம்ம அந்த பாசத்தை முழுசா அனுபவிக்க முடியாது, விட்டு கொடுக்கவும் முடியாது. ஸோ இந்த மாதிரி ஒரு தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டம் உங்களுக்கு உண்டு. பன்னெண்டாம் அதிபதி ஏழுல இருக்கிறதுனால. ஸோ இது புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். சரி, ஓகே. அப்போ புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ஏழாம் இடத்துக்கு வந்தாச்சு. அவர் ஒன்பது கூடியவரங்காட்டி ஒரு சின்ன நன்மைகளையும் பன்னெண்டாம் அதிபதியங்காட்டி சின்ன தீமைகளையும் கொடுத்தாரு இல்லையா? ஏழாம் பாவங்காட்டி சும்மா வாழ்க்கை துணையை பற்றியே நிறைய பேசிட்டு இருக்கோம். இந்த காலகட்டம் உங்களுக்கு வேற எதுலேயும் பெரிய சேஞ்சஸ் இருக்காது, துணைகிட்ட தான் சேஞ்சஸ் இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இப்போ ஏழாம் இடத்துல புதன் வரும்போது இதற்கு முன்னாடி தாயாருக்கு உடல்நல தொந்தரவுகள் இருந்துட்டு இருந்தது. ஏன்னா நான் நாலாம் இடத்திற்கு வீரியஸ்தானத்துல தான் ஐந்து ஆறு கிரகங்களுடைய கூட்டணி இருந்தது. தாயாருக்கு கொஞ்சம் சுக குறைபாடு இருந்தது. புதன் எப்போ ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு வர்றாரோ அப்பவே உங்களுடைய தாயாருக்கு உடல்நல தொந்தரவுகள் படிப்படியாக சரி செய்யப்படும் அப்படிங்கிறது சொல்லுது. உங்களுக்கும் இருதயம் சார்ந்த பிரச்சனைகள், பயம் ஏதாவது இருந்தது, காது மூக்கு தொண்டை சம்பந்தமான விஷயங்கள்ல பிரச்சனைகள் ஏதாவது இருந்ததுன்னா அதுவும் சரியாகும். உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைக்கும், அவங்க நல்லா சம்பாதிக்க ஆரம்பிப்பாங்க. எதையுமே பேசி சமாளிச்சிருவீங்க, கலகலப்பா பேசி வாழைப்பழத்துல ஊசி குத்துற மாதிரி குத்தி சமாளிக்க சமாளிச்சிருவீங்க. இருந்தாலும் கொஞ்சம் மன இறுக்கத்தை அந்த புதன் தர்றாரு, ஏழாம் இடத்து புதன். உங்களுடைய சுய முடிவுகள் நிராகரிக்கப்படும். ரெண்டாவது, உங்களுக்கு என்ன வேணும், என்ன செஞ்சா நீங்க டெவலப் ஆவீங்க, என்ன செஞ்சா உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கும் அப்படிங்கிறது உங்களுடைய துணை சரியா புரிஞ்சு வச்சிருக்கணும். கரெக்டா உங்களுக்கு வேணுங்கிற விஷயத்தை நீங்க அங்க கேட்டீங்கன்னா உங்களுக்கு கிடைச்சிடும். அதை கரெக்டா ஃபாலோ பண்ணா கண்டிப்பா ஜெயிச்சிருவீங்க. அப்போ வாழ்க்கை துணை சொல்லக்கூடிய விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணும்போது நல்லதொரு வெற்றி வாய்ப்புகள் நம்மளுக்கு உண்டாகுது. பெயர் புகழ் அந்தஸ்து அனைவராலும் பாராட்டப்படக்கூடிய விஷயங்கள் நிறைய காம்ப்ளிமெண்ட்ரிலாம் கிடைக்குது. ஆனால் இந்த காலகட்டம் மனசை மட்டும் அலைவாய விடாம இருந்தா நல்லது. ஆடை ஆபரண சேர்க்கைகள் உண்டாகும். ஸோ இதெல்லாம் பாசிட்டிவாக இருக்குது. ஸோ நிறைய பாசிட்டிவ் பார்த்தா சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்கு இல்லையா, அதை சரி செய்யறதுக்கு என்ன பண்ணணும்? அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி கோவிலுக்கு போங்க. காமாட்சிக்கு ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு செய்துட்டு வாங்க பிறந்த கிழமை அன்னைக்கு. மேலும் துளாராசி என்பவர்களுக்கு எல்லா விதத்திலையும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.